கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆதியாகமம் 50வது அதிகாரம் வசனம் 20 நாம் வாசிப்போம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக மாற்றினார். யோசேப்பு இந்த வசனத்தை சொல்லி இந்த காரியங்களை சகோதரர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். யோசேப்பினுடைய சகோதரர்கள் தீமை செய்ய நினைத்தது உண்மைதான், பொறாமை கொண்டது உண்மைதான், அவன் மீது பாசமில்லாமல் இருந்து அவனுக்கு துரோகம் செய்தது உண்மைதான். ஆனாலும் யோசேப்புங்க என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் இதெல்லாம் என் வாழ்க்கையில படிப்படியாக அனுமதித்ததுனால தான் இன்றைக்கு அநேகரை ஜீவனோடு காப்பாற்றும்படிக்கு தேவன் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்று சொல்லுகிறார். பாருங்க, அநேக நேரத்தில் மனிதர்கள் நமக்கு தீமை செய்யலாம், உண்மைதான். ஆனா கர்த்தர் அந்த தீமையை அனுமதிக்கும் போது சில காரியங்களை நாம் அந்த தீமையின் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும். சில உபத்திரவங்களின் மூலம் அந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விருப்பம் கொள்ளுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் மனித பார்வையிலே பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம்னா, அவங்க எனக்கு தீமை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போறோம். தீமையா பேசுறாங்க அப்படின்னு நம்ம சோர்ந்து போறோம். நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, நம்மளை இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சோர்ந்து போறோம். ஆனா உண்மையாக இந்த வசனத்திலே யோசேப்பை குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருப்பது போலவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் பின்பாக ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. இங்க யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் போது சொல்றான், நான் ஒன்னும் கடவுள் இல்லப்பா, தேவன் தான் தேவன் உங்களுக்கு, நான் கடவுள் இல்லை. பாருங்க, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான், அந்த தப்பு பண்ணிட்ட போது அவங்க முன்னால யோசேப்பு எப்படி தன்னை தாழ்த்துகிறான் பாருங்க. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு சாட்சி பார்த்தீங்களா? இன்னைக்கு அநேக நேரத்தில் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு உடனே நான் தான் கடவுள் அப்படின்ற மாதிரி அநேக நேரத்தில் சில பிம்பங்களை நாம் கட்டமைக்கிறோம். ஆனால் அது ரொம்ப தவறானது பார்த்தீங்களா? ஒருத்தன் தவறு பண்ணா கூட நான் காட் இல்லப்பா, அவர் உங்களை பார்த்துக்குவாருப்பா, அவர் உங்களை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவாருப்பா, அவர் உங்களை மன்னிப்பாருப்பா, அவர் உங்களை ஏற்றுக்கொள்வாருப்பா அப்படின்ற ஒரு மனநிலைமையை யோசேப்பு கொண்டிருந்தார். நாம் மனித கண்ணோட்டத்தின்படி பார்க்கும்போது யோசேப்புக்கு தன்னுடைய சகோதரர்களை பழி வாங்குவதற்கு, தண்டிப்பதற்கு எல்லா விதமான அதிகாரமும் திறமையும் அப்போ ஆளுமையும் அவனிடத்தில் இருந்தது. ஆனாலும் ஏன் அவன் அதை செய்யவில்லை என்று சொன்னால், தேவன் அதிலே ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதை அவன் புரிந்து கொண்டதினாலே அவ்விதம் செய்யவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலிருந்து 4 காரியத்தை கற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே தீமையான காரியங்கள், உபத்திரவமான காரியங்கள், பாடுகளான காரியங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்று சொன்னால் ஏன் அனுமதிக்கிறார் என்பதற்கு நான்கு காரியங்களை இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவது காரியம், நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது கர்த்தர் யோசேப்பை மறந்துட்டு இருக்கிறாரு, யோசேப்பை கைவிட்டு இருக்கிறாரு, தேவனுடைய ஆதிக்கம் தேவனுடைய ஆளுகை இல்லை அப்படின்றதை போல தெரியும். ஆனால் நாம ஆத்தும ரீதியில நம்ம பார்க்கும்போது தான், ஆவிக்குரிய கண்கள்ல பார்க்கும்போது தான் தேவன் இந்த தீமையான காரியங்களுக்கு பின்பாக, இந்த சம்பவங்களுக்கு பின்பாக எனக்காக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், திரைக்கு மறைவிலே இருந்து எனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை உங்களால் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். அன்பு தேவ பிள்ளையே, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தேவன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இன்றைக்கும் மறந்து போகக்கூடாது. தேவனுடைய கரம் இன்றைக்கும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த சூழ்நிலையிலே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். இரண்டாவதாக ரோமர் 8:28 ஒருவேளை யோசேப்பு வாசிக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவர் குறித்த ஒரு நோக்கம் இருந்தது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் சகலத்தையும் நன்மைக்கேதுவாகவே செய்கிறார் என்ற அந்த வசனத்தின்படியே தேவன் சகலத்தையும் நன்மைக்கேதுவாகவே யோசேப்பினுடைய வாழ்க்கையில் செய்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, யோசேப்பு தேவனை அந்த துன்பமான, நெருக்கமான, கைவிடப்பட்ட, கதறலான, குழப்பமான, வேதனையான அனுபவங்கள் மத்தியிலும் தேவனை நேசித்தான், தேவனை ஆராதித்தான், தேவனை பின்பற்றினான். நீங்களும் அது போன்ற சூழ்நிலைகளிலே தேவனை ஆராதித்து, தேவனை நேசித்து, தேவனை பின்பற்றி, தேவனுக்காக வாழ்ந்து, தேவனுக்காக நின்று வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலே தேவனை பற்றி கொள்ளுங்கள். நன்மைக்கேதுவாகவே ஆண்டவர் மாற்றுவார். அன்பு தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்கள் வாழ்க்கையின் முடிவை, இறுதியை நிர்ணயிப்பது மனிதர்களுடைய கரத்தில் அல்ல, தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது. பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையின் இறுதியை நிர்ணயித்தது யாரு? தீர்மானித்தது யாரு? தேவன் தான். அதனால தீமை செய்கிறவர்கள் மனிதர்களாக இருக்கலாம், பின்னால நின்று யுத்தம் பண்றவர்கள் மனிதர்களாக இருக்கலாம், சூழ்ச்சிகள் செய்கிறவர்கள் மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஜீவன் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. மனிதர்களுடைய கரத்தில் அல்ல, தேவனுடைய கரத்தில் தான் உங்களுடைய இறுதியான முடிவு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை அந்த சூழ்நிலையில் தேவன் அனுமதிக்கிறார். நான்காவது, துன்பப்பட்ட சோர்வடைந்த மக்களுக்கு உன்னை பயன்படுத்தும்படி, உன்னை ஆசீர்வாதமாய் மாற்றும்படி கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை அனுமதிக்கிறார். அன்றைக்கு யோசேப்பு ஒரு வேதனை, ஒரு துன்பத்தை அனுபவிச்சதின் மூலம்தான் துன்பப்பட்ட தன்னுடைய சகோதரர்களுக்கு, பயந்த சகோதரர்களுக்கு, சோர்வடைந்த சகோதரர்களுக்கு, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நின்று புலம்பிக் கொண்டிருந்த தன்னுடைய சகோதரர்களை அவன் ஆறுதல் படுத்துகிற ஊழியத்தை செய்தான். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கரம் இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் இதை அனுமதித்தார். இரண்டாவதாக, தேவனிடத்தில் அன்பு கூறும்போது சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாறும் என்பதை அவன் அறிந்து கொள்ளும்படி இதை அனுமதித்தார். நம்முடைய இறுதி வாழ்க்கை நமக்கு தீமை செய்கிற மனிதனுடைய கரத்தில் அல்ல, தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும்படி. நான்காவது, தேவன் உடைக்கப்பட்ட, துன்பப்பட்ட, துயரப்பட்ட, சோர்வுப்பட்ட இருக்கிற மக்களுக்கு நம்மை ஒரு பயனுள்ளவர்களாக மாற்றும்படி, ஊழியம் செய்யும்படி கர்த்தர் அந்த அனுபவங்களுக்குள்ளாக நம்மளை கொண்டு செல்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோசேப்பை போல நாமும் இதை புரிந்து கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மனிதர்கள் தீமை செய்ய நினைத்தது உண்மை அல்ல, கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய நினைத்ததுதான் உண்மை, நன்மையாக மாற்றினதுதான் உண்மை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை, தேவ சமாதானம் உங்களை பின்தொடர்வதாக.